வணக்கம். தமிழ் புத்தாண்டு அன்று நமக்கு இன்னொரு பெரிய ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டால், இன்றைக்கு தான் சட்டமேதை அண்ணல் ambedkar, பாபா சாஹேப் ambedkar அவர்களுடைய பிறந்தநாள் இன்றைக்கு தான். 1891ஆம் ஆண்டு மத்திய பிரதேசத்தில் அம்பேவாதா என்கின்ற ஒரு சின்ன கிராமத்தில் ராம்ஜி பீமாபாய் என்ற தம்பதியினருடைய 14வது குழந்தையாக பிறந்தவர் தான் நம்முடைய பீமாராவ் ராம்ஜி ambedkar. 14வது குழந்தை இவர். இவருடைய தந்தையார் முதல்ல அந்த இராணுவ இதில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். பிறகு இவருடைய படிப்பு கல்வி இதுக்காக அவங்க வந்து பாம்பேக்கு வர்றாங்க. இவருடைய காலத்தில் எப்படி இருந்தது? ஆங்கிலேயர்கள் ஆண்டு கொண்டிருந்த காலம், 18ஆம் நூற்றாண்டினுடைய கடைசி, 19ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்கம். அப்படிப்பட்ட காலத்தில் இருந்த சாதிய கொடுமைகளை நேருக்கு நேராக அனுபவித்த ஒரு மகான் இவர்தான். அத்தனை கஷ்டம். இவரும் இவருடைய அண்ணனும் ஒரு தடவை மாட்டு வண்டியில் போகிறாங்க. இவங்களுடைய ஜாதியை தெரிஞ்சுக்கிட்ட அந்த வண்டி ஓட்டி இவங்களை குப்பை வண்டியில் சாய்ச்சி தள்ளுற மாதிரி கீழே தள்ளிட்டு அந்த மாட்டையும் வண்டியும் கழுவிருக்கிறான். இளம் வயது அம்பேத்கருடைய மனதில் அது ஒரு பெரிய வடுவை ஏற்படுத்தியது. பள்ளியில் சென்று படிக்கிற போது அங்கே பள்ளிக்கூடத்தில் சாக்கு கையில் கொண்டு போகணுமா, அந்த சாக்கு வரிச்சு தான் உட்காந்துருக்கணுமா. அதில் ஒரு முறை ஒடுக்கப்பட்ட இனத்தை சேர்ந்த இவரை மாதிரி இன்னொரு பிள்ளை அது தண்ணி குடிக்கிறதுக்காக அங்கே வச்சுருந்ததை போய் எடுக்க போகிறப்ப அங்கே உட்கார்ந்திருந்த மற்ற சாதி பிள்ளைகளெல்லாம் எந்திரிச்சு ஓடி போயிருச்சான். அப்போ இவருடைய நிலை எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். ஒவ்வொரு முறையும் போராட்டத்தை சந்திச்சே வாழ்க்கையை இவர் வந்திருக்கிறார். இவர் எப்படி கல்வி பயின்றாருங்கிறத நான் படித்து பார்த்து ரொம்ப அப்படியே கண்ணீர் மல்கிட்டேன். இவருடைய வீடு ஒரு சந்தை பகுதியில் இருக்குமா, மார்க்கெட் ஏரியாவில். அங்கே இவர் படிப்பதற்கான நேரத்தை இவருடைய தந்தையார் எப்போ எடுத்து கொடுப்பாருன்னா, இவரை எழுப்பி விட்டு இரவு 12 மணிக்கு இவரை எழுப்பி ஒரு காடா விளக்கு மாதிரி ஏற்றி வச்சுக்கிட்டு 3 மணி வரைக்கும் படிக்க சொல்லுவாராம். ஏன் அப்படி? 12 மணி வரைக்கும் இரவு கடைகள் இருக்கும், சத்தம் இருக்கும். 3 மணிக்கு அதிகாலையில் வந்து காய்கறிகள் இறங்க ஆரம்பிச்சிடும். இவருக்கு அந்த நேரத்தில் படிக்கவும் விட மாட்டாங்க. அப்போ உலகமே உறங்கி கொண்டிருக்கிற போது இந்த மனிதன் மட்டும் விழித்து கொண்டு படித்து கொண்டிருந்தார்.
பள்ளியில் படித்து முடித்தார், மெட்ரிகுலேஷனில் படித்தார். பிறகு பரோடா மன்னருடைய உதவி கிடைச்சது, கல்லூரியில் பயின்றார். பரோடாவில் போய் வேலை பார்த்தார், பேராசிரியராக இருந்தார். அங்கேயும் அந்த சாதிய சிக்கல்களில் மாட்டிக்கிட்டு படாத பாடுபட்டார். அப்போ தன்னுடைய வேலையை ராஜினாமா செய்கிறேன்னு அந்த மன்னர்கிட்ட சொன்னபோது மன்னர் ரொம்ப வருத்தப்பட்டு, இப்படிப்பட்ட திறமை உள்ளவர் வந்து சாதாரணமாக விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அமெரிக்காவில் சென்று படியுங்கள், அதற்கான உதவி நான் செய்கிறேன் அப்படின்னாராம். எப்படி விவேகானந்தர் அவர்கள் அமெரிக்கா செல்வதற்கு நம்முடைய ராமநாதபுரம் பாஸ்கர் சேதுபதியை உதவி செய்தார், அதுபோல் பரோடா மன்னர் இவருக்கு உதவி செய்தார். கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் சென்று இவர் MA பட்டம் படிப்பதற்கு சென்றார். இந்தியாவிலிருந்து உயர்கல்விக்காக ஒடுக்கப்பட்ட இனத்திலிருந்து சென்ற முதல் மாணவர் இவர்தான். அங்கு சென்று மிக அற்புதமாக பொருளாதாரம், சமூகம் மற்றும் பலவற்றை படித்து MA பட்டம் பெற்ற பிறகு டாக்டர் பட்டமும் பெற்றார். பெற்று பிறகு இந்தியாவுக்கு திரும்புகிறார். இங்கே இந்தியாவுக்கு திரும்பினா இந்தியா அப்போதும் அதே நிலையில் தான் இருக்குது. இவருக்கு சிறு வயதிலேயே திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனாலும் இவர் வந்து தொடர்ந்து சமூக அக்கறையும் சாதி ஒழிப்பும் இதுக்காக கடுமையாக போராடிக்கிட்டு இருக்கார். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து சுதந்திர இந்தியாவின் சட்ட மேதையாக சட்டங்களை இயற்றும் குழுவின் தலைவராக இருக்கிறார். வட்டமேஜை மாநாட்டில் 2 முறை கலந்து கொண்ட பெருமை இவருக்கு உண்டு. முதலாம் வட்டமேஜை மாநாட்டுக்கும் போகிறாரு, ரெண்டாவது வட்டமேஜை மாநாட்டுக்கும் போகிறாரு, காந்தியடிகள் வர்றார். அப்போ வந்து இவர் என்ன செய்கிறாருன்னா, இரட்டை வாக்குரிமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர்றார். அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு ஓட்டுரிமையும் தனியாக வேணும் அப்படிங்கிறார். காந்தியடிகள் அதை ஒத்துக்கிற மாட்டேங்கிறார். அதனால் இப்போ என்ன பண்ணுறாருன்னா உண்ணாவிரதத்தை தொடங்கிறார். அப்போ தான் மதன் மோகன் மாளவியா மற்றவர்களெல்லாம் சேர்ந்து போய் அம்பேத்கர்கிட்ட பேசுகிறாங்க. பேசிட்டு அப்போ தனித்தொகுதின்னு தனியாக ஒன்று கொண்டு வர வேண்டாம், அந்த தனித்தொகுதியில் எல்லாரும் வாக்களிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர சொல்கிறாங்க. அதுக்கு ambedkar உடனே ஏற்றுக்கிட்டார். ஆனாலும் கூட அது முதல்ல அது தோல்வி அடைஞ்சு பின்னர் தான் ஜெயிச்சது. கடைசி காலத்தில் இந்த ஜாதியினுடைய கொடுமையிலெல்லாம் பார்த்துட்டு அவர் என்ன செஞ்சார்னா, புத்த மதத்தில் போய் பெரும் மக்களோடு போய் இணைஞ்சிட்டார் அப்படிங்கிற அவர் ஒரு வரலாற்றில் பார்க்குறோம். ஒரு இனம் முன்னேற வேண்டும் என்பதற்காக ஒடுக்கப்பட்ட கொடுமைகளுக்கு ஆளான ஒரு இனம் முன்னேற வேண்டும் என்றால் அதற்கு கல்வி ஒன்றுதான் வழி என்பதை கண்டறிந்த மாமேதை நம்முடைய ambedkar அவர்கள். அவருடைய அந்த நல்லறிவும் அவருடைய அந்த படிப்பும் அந்த அனுபவங்களும் சேர்ந்து இந்தியாவையே புரட்டி போடுகிற அளவிற்கு இந்திய மக்களுக்கான குடியுரிமை சட்டத்தை உருவாக்குவதற்கு ஒருவரால் முடியும் என்றால், ஒரு குழுவுக்கு தலைவராக முடியும் என்றால் எத்தனை படிக்கட்டுகளை அவர் தாண்டி வந்திருக்க வேண்டும். தன்னுடைய தடைகளையெல்லாம் தடைக்கற்களை எடைக்கற்களாக படிக்கற்களாக மாற்றிக்கொண்டு தன்னை நிலைநிறுத்திய ஒரு பெரிய மாமேதை மனிதர் யார் என்று கேட்டால் டாக்டர் பாபா சாஹேப் ambedkar அவர்கள்தான். அதனால்தான் இவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கப்பட்டது. அத்தகைய பெருமிகுந்த அவருடைய பிறந்தநாள் இன்றுதான்.